ஜீாவின் மாயமா உலகம் வனம் திரைப்படங்கள் அறிவு கோவிலை வழங்க மதுபான கடை வட்டம் குழம்பு கடல் ஆகிய திரைப்படங்களின் இயக்குனர் திரு கமலக்கண்ணன் அவர்கள் வணக்கம் பேசுறதுக்கே சிஸ்டர்லாம் தர ஆரம்பிக்கணும் பத்து நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க அதுக்குள்ள சொல்ல முடியும் சரி இதோட முதல் கட்டுரை வந்து இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லாத டிலை தேட்டரை பற்றிய ஒரு ஸ்கிரீனிங்ல இருந்து ஆரம்பிக்குது ஒரு நூற்றாண்டு வந்து டிலைட் கொண்டாடலாம் அப்படின்னு முடிவு செய்கிறோம் அது வந்து ஒரு சினிமா கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஒரு ஃபிலிம் சொசைட்டி அந்த ஃபிலிம் சொசைட்டி தான் வந்து சேர்ந்து இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிற கோணங்கள் எல்லாம் சேர்ந்து அதை நம்ம செய்யலாம் அப்படின்னு பண்ணுறோம் அதுக்கு ஜீவசாரியை கூப்பிட்றோம் புவியர் செய்ய கூப்பறோம் எல்லாம் சேர்ந்து நம்ம அதை செய்யலாம் ஏன்னால் அது ரொம்ப முக்கியமான நிகழ்வாக இருக்குது அந்த சினிமா கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஒரு ஃபிலிம் சொசைட்டி ஆரம்பிக்கிறதுக்காக தான் முதல் முறையாக ஜீவா சார் வந்து நான் சந்திக்கிறேன் அது எப்படின்னா நான் கல்லூரி படிச்சுட்டு இருக்கிறப்ப நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபிலிம் சொசைட்டி ஆரம்பிக்கலாம் சென்னையில் போய் மெட்ராஸ் ஃபிலிம் சொசைட்டிலலாம் படம் பார்த்துட்டு வந்துட்டு ஏன் நம்ம கோயம்புத்தூரில் நம்ம நமக்கு அவ்வளோ அதுக்கு முன்னாடி இங்கே இருந்த ஃபிலிம் சொசைட்டி பற்றிலாம் பெரிய அறிவெல்லாம் இல்லை நம்ம எதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலிம் சொசைட்டி ஆரம்பிக்கலாம் எல்லாம் பிளான் எல்லாம் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு இன்னைக்கு தமிழ்நாடு ஹோட்டலில் வந்து அடுத்த நாள் முதல் ஸ்க்ரீனிங் பண்ணோம் சினிமா பேடைசும் பைசைக்கிள் டீக்கும் அதுக்கு வந்து சாரை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு லெக்சராக இருந்தால் யானை சார்கிட்ட சொல்கிறேன் அவங்களுக்கு போய் கூப்பிட்றாங்காரே அதுக்கு முதல் நாள் வரைக்கும் பயந்துட்டு நான் இல்லை ஏன்னா எப்போவுமே இந்த இலக்கியவாதிகள் எழுத்தாளர்கள் எங்களுக்காக படிச்சுட்டு பேசுறதுன்னா ரொம்ப தயக்கம் இப்பவும் கூட இன்னைக்கு கூட செந்தில் குமார் ரொம்ப நேரம் யோசிச்சு சரி பேசிக்கிடுவோம் அந்த ஊர் புத்தகம் தஞ்சாவூர் புத்தகம் வாசிச்சிட்டோம் காய்ச்சல்லாம் வந்துடுச்சு ஒரு புத்தகம் வாசிச்சு ஆராய்ச்சல் யாரிச்சு எனக்கு பாதியிலே பயங்கர காசு வந்துருச்சு அப்படி அந்த மாதிரி பயங்கரமான தயக்கம் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க அடுத்த நாள் ஒரு ஃபிலிம் சொசைட்டியோட என்ன முதல் நாள் சாயங்காலம் சரி வேறு வேறு வழி இல்லை நாளைக்கு நம்ம கூப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறேன் இங்கே வந்துருங்கன்னு சொல்கிறாரு டவுன்ஹாலில் இறங்குறேன் டவுன்ஹாலில் இறங்கி அவரோட ஒர்க் ஷாப் இருக்கு பின்னாடி அங்கே அங்கே போகிறேன் போய் போய் நேராக அவருக்கே போய் நிற்கிறேன் அவர் பிரஷ்ல வச்சு வரைஞ்சிட்ருக்கார் அது வந்து அது அந்த வாரத்துக்கான ஏதோ ஒரு படத்துக்கான பேனர் போயிட்டேன் பக்கத்தில் போயிட்டேன் வரைஞ்சிட்டே இருக்கார் நின்றுட்டே இருக்கிறேன் கேட்குறதுக்கு தயக்கம் சொல்லுவோம் ஆனால் நாளைக்கு காலையில் வந்து ஸ்க்ரீனிங்கு என்ன சொல்லுவாரோ இப்படி சார் தள்ளி தள்ளி போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக போய் சார் இந்த மாதிரி ஞான வச்சுருந்து சார் ஆ சொல்லுங்கள் இந்துஸ்தான் காலேஜில் இருந்து வாங்க ஆ சொல்லுங்கள் இந்த மாதிரி ஒரு ஃபிலிம் சொசைட்டி ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறோம் அவர்கிட்ட போய் கோயம்புத்தூரில் முதல் முதல் ஒரு ஃபிலிம் சொசைட்டி ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறோம் அதுக்கு முன்னாடி எவ்வளோ ஃபில்ம் சொசைட்டிஸ் இருக்குது அவங்க எவ்வளோ நடத்திருக்கிறாங்க எவ்வளோ விஷயங்கள் இருக்குது நம்மளோட லெவலாக தான் போய் அப்படியே மெதுவாக கேட்டுதையும் எங்க நாளை காலேஜ் எங்கே சாங்க அப்படியா சரி ஓகே காலையில் வந்துடுறேன் போங்க நான் வீட்டு போயிட்டு அப்படின்னு தெரியாத நாளைக்கு கிளம்பிடுறேன் ஓகே வரமாட்டார் போல் இருக்குது அப்படின்னா அடுத்த நாள் காலையில் அருண்முனி சார் இயக்குனர் அருண்மொழி சாரையும் சேர்ந்து கூட்டிகிட்டு வந்தார் கூட்டிகிட்டு வந்து பசங்களாம் ஆரம்பிக்கிறாங்க நீங்கள் வந்து நீங்களும் வரணும்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து ரெண்டு பேர் சேர்ந்து என்ன பண்ணாங்க கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் அந்த அந்த வண்டி ஓடிச்சு ஆனால் ஒவ்வொரு ஸ்கிரீனிக்கும் வந்து படங்களை பார்த்து பல நேரங்களில் வந்து ஐடியாலஜிக்கலாக வந்து பயங்கர முரண்பாடு இருக்கும் நாங்கள் வந்து ஒரு ஐடியாலஜிக்கலாக ஒரு ஒரு ஸ்கீம் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு பிரசன் பண்ணுவோம் இப்போ நினச்சி பார்த்தா பயங்கர பயமாக இருக்கு வந்து டைரியமாக தான் இருந்திருக்கும் உங்களுக்கு ஆனாலும் அதில் இருக்கக்கூடிய பெரிய ப்ளஸ் என்னன்னா வந்து படங்களை பார்த்து அதை பற்றிய விமர்சனங்கள் குறிப்பாக மத்தியானம் போற தக்காளி சாதம் பட விமர்சனம் வராதில்ல வந்து தட்டி கொடுத்து கொண்டு போவாங்க இப்ப இதைய பத்தி அறிமுகத்தில் பேசணும்னா இந்த புத்தகத்தின் கட்டுரைகளும் அப்படிதான் இருக்கு ஒரு ஆஹ் பொதுவாகவே சினிமாவை பத்திய கட்டுரைகள் அப்படின்னு வர்றப்பவே தர்கா ஸ்கீல் ஆரம்பிப்பாங்க ஸ்டானிஸ் கிட்ட வந்து சேருவாங்க முதல்ல அதை படிக்க ஆரம்பிக்கிறவங்கள அடிச்சு துரத்தி முதல்ல போய் சினிமா கற்றுடுவாங்களா தெரியாம தானே படிக்க வரோம் அதனால முதல்ல இருந்து சொல்லலாம்ல அப்படின்ற பாதி பெரும்பான்மையான சினிமா சம்பந்தப்பட்ட புத்தகங்கள்ல கட்டுரைகள்ல வந்து இருக்கு ஆனா ஜீவசரோட இந்த கட்டுரைகள்ல குறிப்பாக அந்த டிலை தேட்டர் பற்றியான அந்த டிலை தேட்டர்ல ஆரம்பிச்சு கோயம்புத்தூர்ல இருந்த நிற்க அந்த திரையரங்கள் அந்த அனுபவம் சினிமாவோட காலகட்டம் பொதுவாகவே நான் கொஞ்சம் நாஸ்டாலஜிக்கான ஆளு என்னோடய படங்கள்ல அதுவும் உங்களுக்கு கூட தெரியும் அந்த நாஸ்டால்ஜிக் எஃபெக்டை வந்து அப்படியே கூட்டிகிட்டு போகிறது மலையாள படங்களை பற்றி ஒரு கட்டுரை பாலக்காடு கணவாய்க்காப்பு அந்த படம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா தெரியல நாங்கள் வந்து லாக்டவுனில் வந்து கவனித்து பார்த்தே ஜீவா சாரோட கிரேட் இந்தியன் கிச்சனை பற்றி அவர் அவர் போட்ட ஒரு ஒரு இல்லை வந்து ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் தான் கிரேட் இந்தியன் கிச்சனுங்கிற படமே படம் பார்த்து அது வந்து ஒரு மொழியிலேருந்து இன்னொரு மொழி இன்னொரு மொழின்னு ஹிந்தி வரைக்கும் போய் சேர்ந்தது அது அவர் வர மாட்டார் ஆனால் அதுதான் நடந்தது அது நடந்ததே நான் என்ன சொன்னா யாராவது இண்டிபெண்டன்ஸ் வந்து படம் பண்ணிருக்கேன் ஏதாவது ப்ரமோட் பண்ணுவோம் அப்படின்னா சீவாசர் போய் பாரு அவர் ஒரு ஸ்டேட்டஸ் ஒரு இலக்கியம் நம்ம தோல்லை கை போட்டு இதை பத்தி என்ன தெரியுமா அப்படின்னு எளிமையா ஒரு விஷயத்த கொண்டு போகிற அந்த நேக் வந்து அவர்கிட்ட இருக்கு அது வந்து ரொம்ப நான் ரசித்து இந்த கட்டுரைகளை படிக்கிறப்ப எத்தனையோ திரைச்சலை படிக்கிறப்போ அதை வந்து நான் ரொம்ப ரசித்து படித்தேன் இதுலேயும் அதை அந்த இது வந்து தொடர்ந்து இருக்குது எனக்கு வந்து ஒரு ஓவியராக அவரை பார்த்தா கொஞ்சம் அதை பற்றி பேசுகிறதுக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருக்கும் ஆனால் சினிமாவை பற்றி பேசுகிறப்ப ரொம்ப நெருக்கமாகவும் இயல்பாகவும் ஏன்னா நான் ஒரு சினிமா எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவரை பழகணும் நான் ஒரு சினிமா இயக்குனராவான்றது நம்பிக்கையெல்லாம் இல்லை இன்னும் சொல்லணும்னா இந்த காலில் ஒரு கடந்த காலம் இருக்குது ஏன்னா வாண்டேஜின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறோம் அந்த கம்பெனியோட இனாக்ரேஷன் இங்கே தான் நடந்தது நாஞ்சிலையாவும் ஜீவா எல்லாம் கூட இனாகரேட் பண்ணாங்க அன்னைக்கு நாண்டி சார் பேசுனது ரொம்ப முக்கியமான விஷயம் பயந்து தான் நாங்கள் உட்காந்துடணும் சிம்புத்தேவன் சார் வந்திருந்தார் அன்னைக்கு இன்றைய சினிமா எவ்வளவு மோசமா இருக்குதுன்னா அது வந்து பொதுவாகவே பேசுறாங்க ஒரு வாழை எடுத்து இருக்கோம் அக்கில் சரிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு இப்ப வந்து நான் படம் எடுத்து அவருக்கு முன்னாடி பேசுறதுக்கு இன்னும் கொஞ்சம் பயமாக தான் இருக்கு அந்த வாழை என்ன பண்ணிட்டு இருக்கோம் தெரியல அடுத்ததுல வேற பேசப்பாளுக்க அதெல்லாம் இங்கே இந்த சூழலில் நடந்த விஷயங்கள் இப்போ அதில் இருந்து கட்டுரைகளாக இதெல்லாமே தொகுத்து அதுக்குள்ள கொண்டு வராரு பொதுவாக ஐடியாலஜிக்கலாக ஐடியாலஜிக்கலா நீங்கள் ஏ பி நாகராஜனோட படங்கள் பற்றி எனக்கு வந்து பெரிய நம்ம ஸ்கூல் காலேஜ் படிக்கிறப்ப அந்த படங்கள் எல்லாம் பார்த்துருப்போம் நிறையா சிவாஜி படங்கள் எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே சிவாஜிஜி ரசிகர்கள் அதனால் எல்லா சிவாஜி படங்களையும் நான் வந்து தேட்டரில் பார்த்துருக்கேன் அந்த இந்த புராண படங்கள் மேலே பெரிய இதெல்லாம் இல்லை ஆனால் இந்த அவரோட ஏ பி நாகராஜன் பற்றிய கட்டுரை படித்ததுக்கப்புறம் அந்த படங்களை ரீவிசிட் பண்ணுறது வந்து இதாக இருந்தது நான் திருவிளையாண்டல் இன்னொரு தடவை முழுசாக பார்த்தேன் திருவிளையாண்டல் கூட அறிமுகமான படம் அடுத்தடுத்த படங்களாக ஒரு பெரிய லிஸ்ட் வந்து ரத்த பண்ணுறேன் நீங்கள் இது எளிமையான ஒரு கட்டுரையின் மூலம் நமக்கு படங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டே போக ஒவ்வொன்றா அப்போ நம்ம மறுபடியும் அதை வந்து ரீவிசிட் பண்ணுறோம் இல்லை நமக்கு தெரியாத ஏரியாவுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறோம் இன்னசெண்ட்டை பற்றி ஒரு முக்கியமான கட்டர் அவர் இன்னசெண்ட்டை பற்றி ஒரு லிஸ்ட் அப்படியே சொல்லிட்டே வராரு அது அது அதை நம்ம விசிட் பண்ணி அவரோட ஆளுமைக்குள்ள நம்ம ட்ராவல் பண்ணி போய்ட்டு வரணும்னாவே நமக்கு ஒரு என்னது ஒரு வருஷமே அவங்க போட்டுருக்கு அவ்வளோ படங்களோட ரெஃபரன்ஸ் சொல்றாரு அத்தனையும் ஞாபகங்கள் எதுவுமே கிடையாது நான் இந்த படம் பார்த்துட்டேன் தெரியுமா அதனால இப்படி அப்படிலாம் கிடையாது இல்ல இந்த படத்தை நம்ம வந்து சொல்றோம் ஃப்ளோவில் டேரெக்டர் இருக்கு அது உட்காந்து எழுதுறது இல்லை ஏன்னா நான் அவரோட பேசிட்டு இருக்கேன் போய் சினி ஆட்ஸ்ல போய் என்னைக்காவது ஒரு நாள் போய் உக்காந்துடுவோம் குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரமாவது போகும் அந்த இடத்துல ஃபேஸ்புக் போஸ்ட்லேயும் வந்துடும் நீங்க இடத்துனால அந்த அது எதுவுமே வந்து ஒரு நோட்ஸ் எடுத்து ஒரு கட்டுரை எழுதுறோம் அதனால நம்ம நோட்ஸ் எடுக்கிறோம் அதுல இருந்து நம்ம கொண்டு வரோங்கிறது இல்லை அப்படியே ஃபுல வந்துட்டே இருக்கு ஆச்சரியமா இருக்கு இவ்வளவு நினைவாற்றல் இவ்வளவு சினிமாவை பத்தி பெயிண்டிங் வரைஞ்சிட்டு போஸ்ட் போட முடியுங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான தான் அப்படி இந்த கட்டுரை தொகுப்பு எனக்கு திரைச்சலை படித்தப்ப எவ்வளோ சந்தோஷத்தை எவ்வளோ ஒரு நெருக்கத்தை கொடுத்துச்சோ அதே நெருக்கத்தை வந்து இந்த தொப்பும் வந்து எனக்கு கொடுச்சு நிச்சயமாக உங்களுக்கும் ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும் மிஸ் பண்ணாமல் எல்லோரும் பண்ணிய இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி